காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடரும் கனமழை ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து எழுபத்தி இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளான குடகு, வயநாடு ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கபினி அணை முழுவதும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் கபினி, கிருஷ்ணராஜ சாகர் அணைகளில் இருந்து கடந்த வாரம் எழுபத்தைந்தாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடகா தமிழ்நாடு எல்லையான பிலிகுண்டுலு வழியாக தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்தது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் நேற்று முன்தினம் மாலை வினாடிக்கு இருபத்தைந்தாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து நேற்று காலை வினாடிக்கு முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்து இந்த நிலையில் தற்பொழுது ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இன்று எழுபத்தி இரண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேலும் கர்நாடகா அணைகளில் முழுமையாக நிரம்பிவிட்டதால் நீர்வரத்து பல மடங்கு உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக காவேரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்கவும் பரிசல் சவாரி செய்யவும் விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்து பதினோராவது நாளாக நீடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.